ஜூன் 12ஆம் தேதி அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்ட ஏர் இந்தியா என்ற போயிங் விமானம் மதியம் 1:38 மணியளவில் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தின் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து லண்டனுக்கு புறப்பட்டது. அந்த விமானத்தில் பயணிகள், விமானிகள், விமான பணியாளர்கள் என மொத்தம் 242 பேர் அதில் இருந்தனர். லண்டன் நோக்கி புறப்பட்ட ஏர் இந்திய விமானம் ஓடுதளத்தில் இருந்து புறப்பட்ட 3 நிமிடத்திற்கு உள்ளாகவே விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து தொடர்பான வீடியோக்களும் புகைப்படங்களும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. மீட்பு பணிகள் வேகமாக நடைபெற்று வந்தாலும் அடுத்தடுத்து வரும் தகவல்கள் மக்களை மேலும் கவலைக்கு ஆளாக்கி வருகிறது. அதாவது விமானம் விபத்துக்குள்ளான இடம் என்பது விமான நிலையத்திற்கு அருகில் உள்ள மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் விடுதி. விமானம் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் விடுதியின் மீது விழுந்துள்ளது. இதனால் விமானத்தில் பயணித்தவர்கள் மட்டுமல்லாமல் விடுதியில் தங்கியிருந்த சுமார் 50 முதல் 60 மாணவர்கள் வரை இந்த விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்க அதிக வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் விமானத்தில் பயணித்தவர்கள் மற்றும் விடுதியில் இருந்தவர்கள் என சுமார் 300 பேரின் நிலை என்ன என்ற கேள்விக்கு இதுவரை விடை தெரியவில்லை. இந்நிலையில் நடிகை குஷ்பு தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வேதனையுடன் பகிர்ந்துள்ள விஷயம் பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. அதாவது அகமதாபாத்தில் இருந்து லண்டனுக்கு ஊழியர்கள் மற்றும் பயணிகள் என மொத்தம் 242 பேருடன் சென்று கொண்டிருந்த விமானம் விபத்துக்குள்ளானது வேதனை அளிக்கிறது. வாழ்க்கை எவ்வளவு பலவீனமானது மற்றும் கணிக்க முடியாதது. இந்த விபத்தில் காயங்களுடன் உயிர் பிழைத்தவர்கள் விரைவில் மீண்டு வர பிரார்த்திக்கிறேன். அதே நேரத்தில் இந்த விபத்தின் மூலம் தங்களின் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு எனது இரங்கல்கள் என பதிவிட்டுள்ளார். இந்த விபத்து தொடர்பாக நடிகர் கமல்ஹாசன் தனது எக்ஸ் பக்கத்தில் அகமதாபாத்தில் நடந்த விபத்து நாட்டையே துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்த துயரமான நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவர்களது துக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் குடும்பத்தினருக்கும் நான் இதயபூர்வமாக உடன் நிற்கிறேன் என பதிவிட்டுள்ளார். அதேபோல் அகமதாபாத்தில் நடந்த துயரமான ஏர் இந்திய விமான விபத்தால் நான் மிகவும் வருத்தத்தில் உள்ளேன். விமானத்தில் இருந்து பயணிகள் மற்றும் பணியாளர்கள் என அனைவருக்கும் எனது மனமார்ந்த பிரார்த்தனைகள். அரசிடம் இருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளுக்காக மக்கள் கனத்த மனத்துடன் காத்திருக்கும் நேரத்தில் அவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதட்டமான நேரத்தில் அவர்கள் பலத்தையும் ஆதரவையும் பெற வேண்டுகிறேன் என நடிகரும் ஆந்திரா துணை முதல்வருமான பவன் கல்யாண் தெரிவித்துள்ளார். அகமதாபாத் ஏர் இந்திய விமான விபத்தில் ஏற்பட்ட துயர சம்பவம் மனதை உலுக்கியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களின் ஆன்மா சாந்தி அடையட்டும். உண்மையிலேயே இந்த விபத்து மனதை வருத்துகிறது என நடிகர் அல்லு அர்ஜுன் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த கோர விபத்து நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. பலரும் இணையத்தில் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இசைஞானி இளையராஜா தனது எக்ஸ் தள பக்கத்தில் அகமதாபாத்தில் நடந்த துயர சம்பவத்தால் நான் மிகவும் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்துள்ளேன். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு எனது மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தி அடையட்டும். இந்த துயரத்தால் பாதிக்கப்பட்ட அனைவரும் வலிமையும் குணமும் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.